என் பேர் விஜயலட்சுமி, திருவொற்றியூர்லேருந்து வரேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ராபின்சன். நான் ஆர்கே நகர் தொகுதியிலேருந்து வரேன். சகோதரி சித்ரா தான் என்னை வந்து பார்க்க சொன்னாங்க. நான் எங்களுடைய திருச்சபையில் வந்து பொறுப்புகளில் நிறைய பொறுப்புகளில் இருந்திருக்கேன். நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் இருபத்தஞ்சி வருஷமாக. எங்களுடைய தெருக்களில் எந்த பிரச்சனை நடந்தாலும் முன்னின்று அதை எடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆள் நான். அதனால் எதுனாலும் என்னை ஆர்வமாக கூடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஒற்றுமையோடு செயல்பட்டு அவங்களோட இருந்து நிறையா காரியங்கள் செய்து முடிச்சிருக்கிறோம். இந்த இயக்கத்தை பற்றி சகோதரி எனக்கு சொன்னாங்க நிறைய முறை. இது உங்க கூட இருந்து நீங்களும் அது கூட இருந்து ஒரு இணையாக இருந்தீங்கன்னா இன்னும் சேர்ந்து செயல்படலாம், நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கு வந்தேன். என்ன எப் எப்படி நடக்குது, என்ன காரியங்கள்னு தெரிஞ்சுக்கொண்டு வந்தேன். ஒவ்வொருத்தருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் பேர் விமல்குமார். நாங்கள் சடையங்குப்பத்துலேருந்து வந்திருக்கோம். கேட்வே சடையங்குப்பம், மணலி புதுநகர் பக்கத்தில். கேட்வே சிஎஃப்எஸ்னு ஒரு கம்பெனியில்.
என் பேர் கமலக்கண்ணன். நான் மணலி புதுநகர் ஏரியாவிலேருந்து வரேன். நான் ஒரு தனியார் கம்பெனியில் வந்து மருத்துவ பிரதிநிதியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ சித்ராக்கா மூலிமா இங்கே வந்து ஜாயின் பண்ணேன்.
வணக்கம். வண்ணை ரவி அண்ணன் சார்பாக இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் அஹ், எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அஹ், நம்மளோட இதை கொண்டு போகணுன்றது ஒரு பெரிய நோக்கம். அது அண்ணா வந்து மற்ற மக்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்றது மட்டும்தான் எங்களோட ஒரே குறிக்கோள். ஏ இப்போ நான் ஏ- நான் இருக்கிற ஏரியாவில் வந்து இப்போ ஒரு இங்கே போன இயர் வந்து காந்திஜி பரம்பூர்லேருந்து வரேன், கொளத்தூர் தொகுதி, நாகவல்லி என் பேர். இப்போது நான் ஆர்டிஐயில் சேர்ந்து டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, டூ இயர்ஸ் ஆகுது. டூ இயர்ஸில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. அப்போ ஒரு பட்டம் ஒன்று கொடுத்தாங்க. அது நான் வாங்கி பீரோவில் வச்சுட்டேன். அது வேல்யூ எனக்கு தெரியாது உண்மையாகவே.